ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசு அறிவித்துள்ள நகைக்கடன் தள்ளுபடி பற்றின முழுமையான தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, எந்தெந்த பேங்க்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடிக்கு அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க, எந்தெந்த வங்கிகளில் இதற்கான வேலை ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு வராங்க, யார் யாரோட பேரெல்லாம் வந்து லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வராங்க, லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள் வந்து யாரெல்லாம், தகுதி அற்றவர்கள் வந்து யாரெல்லாம், அதற்கப்புறமா எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகை வந்து நம்ம கைக்கு கிடைக்கும். முக்கியமாக இதுதான் ஒன்று. எப்போ வந்து இதற்கான நோட்டீஸ் விட்டு நகை கடன் முடிஞ்சு உங்களோட நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா கைக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் கவர்மெண்ட் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த தேர்தலில் நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஐயோ எப்படா வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி கொடுப்பாங்க, எந்தெந்த பேங்க்குக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க, எப்போ இருந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். முக்கியமாக எந்தெந்த மாவட்டங்களில் இதற்கான வேலை ஏற்பாடுகள் வந்து பண்ணிக்கிட்டு வராங்க, எந்தெந்த மாவட்டங்களில் இதற்கான தள்ளுபடி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த தடவை இந்த எலெக்ஷன்லையும் தள்ளுபடி உண்டா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தடவையும் உண்டு. இந்த 2026 சட்டசபை தேர்தல் வாக்குறுதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி வந்து பண்ண போகிறாங்க. நாமக்கல் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடியை எதிர்பார்த்து தற்போதே கூட்டுறவு வங்கிகளுக்கு நகைகளுடன் மக்கள் படையெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் மூலம் விவசாயிக்கு தேவையான பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு, சிறு வணிக கடன், மத்திய கால கடனாக தேவையான கடனாக கிணறு வெட்டுதல், ஆழ்துளை கிணறு வெட்டுதல், இந்த மாதிரியான மூங்கில் வெட்டுதல் போன்ற பல்வேறு கடன்கள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளில் பெரும்படியாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கடன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நகைக்கடன் தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கே 7,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து தங்கம் விலை கூடிய காரணம் ஒரு கிராமுக்கே கூட்டுறவு வங்கியில் வந்து 7,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த தேர்தல்லையும் நமக்கு 25 2021இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ அதே போல் இந்த தடவையும் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகும். கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான நிதி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்கிறோம், நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையை 2000 மாற்றோம், இந்த மாதிரி நிறையா பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை வந்து ஒவ்வொரு கட்சியினரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு வராங்க. அதே போல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடியும். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னாலே வந்து எவ்வளோ சவரன், போன வாட்டி மாதிரி 5 சவரனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி இருக்குது. நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நகைக்கடன் தள்ளுபடி 2021இல் வாங்கிட்டேன், ஆனால் இந்த தடவை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 2021இல் வாங்கியிருந்தாலுமே இந்த தடவை நகைக்கடன் தள்ளுபடிக்கு நீங்கள் தகுதியானவர்கள் தான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். சரி, எப்போ இருந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், இதற்கான முன்னேற்பாடுகள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு வராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கிகளில் வந்து நகைக்கடன் வந்து வாங்கியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 51 விதமான தகவல் வந்து கம்ப்யூட்டரைஸ் மூலமாக அவங்க வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நகைக்கடன் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களோட ஆதார் எண் வந்து கொடுத்துருக்குறாங்களா, அவங்களோட பேன் கார்டு வந்து கொடுத்துருக்காங்களா, அவங்களோட பேங்க் பாஸ்புக் வந்து கொடுத்துருக்குறாங்களா, அவங்க கொடுத்த அட்ரஸில் தான் வந்து இருக்கிறாங்களா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 51 விதமான தகவல்களை வந்து சேகரிக்கிறதுக்கு அரசாணை தமிழக அரசு வந்து கூட்டுறவு வங்கிகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன்படி பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெறதுக்கு தகுதியானவர்கள், யாரெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெறுவதற்கு தகுதி அற்றவர்கள் அப்படின்ற லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தகுதியானவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக ரேஷன் கார்டு அப்படின்றது இருக்கணும். குடும்ப அட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசால் வழங்கக்கூடிய குடும்ப அட்டை வந்து இருக்கணும். அதுவும் இந்த 3 வகையான குடும்ப அட்டைக்காரர்களாக இருக்கணும். அதாவது PHH, PHHY, AAY இந்த 3 வகையான PHH, PHHA, AAY இந்த 3 வகை அட்டைதாரர்களாக இருக்கணும். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்கள். அதற்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதோடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இலங்கை தமிழர்களாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி உண்டு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறமா நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி அற்றவர்கள், இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி அற்றவர்கள் ஆவார், இதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அரசு ஊழியராக வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்களோட உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது உங்கள் ரேஷன் அட்டையில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பொருளும் வாங்காத ரேஷன் அட்டைதாரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா போலியான நகை வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து கடன் வாங்கியிருக்கிறது, ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர் கடன், அப்புறம் வந்து விவசாய கடன், இந்த மாதிரியான கடன்லாம் நீங்கள் வாங்கியிருந்து அதை தள்ளுபடி பெற்றிருந்தீங்க அப்படின்னாலே இந்த நபருக்கும் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த தகவல்களை பார்க்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.